இப்படியான கருத்து வேறுபாடுகளை வச்சு சமூகத்தில் பிளவு பிரிவினை உருவாக்கப்படக்கூடாது. நமது ஈமானிய பந்தம் பாதிக்கப்படக்கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நமக்கு இருக்கிற பலங்கள் ரெண்டு. ஒன்று நமது ஈமானிய பலம், இரண்டாவது சகோதரத்துவ பலம். ஈமானிய பலம் ஐக்கியம் என்ற பலம், ஒற்றுமை என்ற பலம். இது பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். மொழியின் தன்மை, மனிதர்களுடைய இயல்பு, சுபாவம், இத்தகைய பல்வேறு காரணங்களால் மார்க்கத்தை பொறுத்தவரையிலும் கருத்து வேறுபாடுகள் தோன்றுவது இயல்பு. மார்க்கத்தில் தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் இருக்கு, மன்சூஸ் அலைஹி. சொல்லப்படாத விஷயம் இருக்கு, மஸ்கூத் அன்ஹு. சில விஷயங்களை மார்க்கம் பேசல. சொல்லப்பட்ட விஷயத்தில், குர்ஆன் ஹதீஸில் வந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு வராத போதும் சொல்லப்படாத விஷயத்தில் கருத்து வேறுபாடு வரும். திரும்ப சொல்லப்பட்ட விஷயத்திலும் முஹ்கமாத் தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் இருக்குது, முத்தஷாபிஹாத் பல கருத்துகளுக்கு இடப்பாடான விஷயம் இருக்குது, கத்ஐயாத் முடிவாக சொல்லப்பட்ட விஷயம் இருக்குது, வன்னியாத் பல கருத்துக்கு இடம்பாடான விஷயங்கள் இருக்குது, தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் இருக்குது, மயக்கமாக வந்த விஷயம் இருக்குது. நிச்சயமாக அந்த சந்தர்ப்பங்கள்ல கருத்து வேறுபாடு வருவது என்பது இயல்பானது, தவிர்க்க முடியாது. ஆனால் இவற்றை பூதாகரமான பிரச்சனைகளாக மாற்றி சமூகத்தில் பிளவையும் பிரிவினையும் ஏற்படுத்துவது மிகப்பெரிய குற்றம், பாவம். நிச்சயமாக மறுமையில் இதற்காக அல்லாஹ்விடம் பதில் சொல்லியாக வேண்டும். வரலாறு நெடுகிலும் இவ்வாறு மார்க்கத்தின் பெயரால் சமுதாயத்தில் குழப்பம் விளைவித்தவர்கள், விஷமத்தனத்தில் ஈடுபட்டவர்கள் இருந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் அத்தகைய கொள்கைகள் உலகத்தில் நிலைத்தது கிடையாது. மார்க்கம் தெளிவானது, மிக மிக தெளிவானது. ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌராத்துடைய ஒரு பிரதியை எடுத்து வாசித்துக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் வந்து பார்த்தார்கள். இதனை பார்த்த அவருடைய முகம் சிவத்து விட்டது. அங்கே இருந்த ஒரு சஹாபி சொன்னார், உமர் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்கவில்லையா? பின்னால் நிற்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் சிவந்திருந்தது. சொன்னார்கள், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்று உயிரோடு இருந்தால் அவரும் என்னைத்தான் பின்பற்றியாக வேண்டும், என்னைத்தான் பின்பற்றி இருக்க வேண்டும். இன்று அவர் உயிரோடு இருந்தால் அவரும் என்னை பின்பற்றுவராகத்தான் இருப்பார். தரக்துக்கும் அலல் மஹஜ்ஜத்தில் பைதா லைலுஹா கனஹாரிஹா லா யஸீகு அன்ஹா இல்லா ஹாலிக். உங்களை நான் வெண்மையான ஒரு பாதையில், தெளிவான ஒரு பாதையில் விட்டு விட்டு செல்கிறேன். இதன் இரவு கூட பகல போல, இதன் இரவு கூட பகல போல, நாசமாக போனவனை தவிர வேறு யாரும் இந்த பாதையில் வழிகட மாட்டான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் துரதிர்ஷ்டம், நம்மள சிலர் சொல்றோம், மார்க்கத்துடைய பாதை எவ்வளவு மயக்கமானதுண்டா அதனுடைய பகல் கூட இரவு போல.
நமக்கு அப்படிதான் விளங்குது. அந்த ஹசரத் உண்டை சொல்றாரு, இந்த ஹசரத் உண்டை சொல்றாரு, அவர் உண்டை சொல்றாரு, குழப்புறாரு, எல்லாம் குழப்பமா இருக்குது, அதனால தான் நாம் இப்படி இருக்கிறோம் என்று மார்க்கத்தை பின்பற்றாமல் இருப்பதற்கு இத்தகைய நியாயங்களை சொல்கின்ற ஒரு சாரார் சமுதாயத்தில் உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். எனவே கருத்து வேறுபாடு என்பது ஒரு வகையில் சகோதரர்களே சகோதரிகளே ஒரு அருள், ஒரு ரஹமத். அது ஹதீஸ் அல்ல. இஹ்திலாஃப் உம்மத்தி ரஹ்மா, எனது உம்மத்துடைய கருத்து வேறுபாடு அருள் என்ற ஒரு ஹதீஸ் இல்லை. ஆனால் அந்த கருத்து சரியானது. ஏனென்றால் கருத்து வேறுபாடு இருக்கிற காரணத்தினால் தான் இந்த மார்க்கம் கியாமத் வரை பின்பற்றுவதற்கு மிகவும் வசதியான ஒரு பிளெக்சிபிளான நெகிழ்ந்து கொடுக்கிற மார்க்கமா இருக்குது. முடிவான கருத்துக்கள், இறுக்கமான கருத்துக்கள் இந்த மார்க்கத்தில் இருந்தால் சில போது இந்த மார்க்கத்தை பின்பற்றுவதில் பிரச்சனை வரலாம். நெகிழ்ந்து கொடுக்கிற அளவுக்கு இந்த மார்க்கம் இருக்கிற காரணத்தினால் பல இன்டர்பிரிட்டேஷனுக்கு, பல்வேறு விளக்கங்களுக்கு இடம் கொடுக்கும் விதத்தில் இந்த மார்க்கம் அமைந்திருக்கிற காரணத்தினால் பல நன்மைகள் இருக்கின்றன. எனவேதான் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமுல்லா அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு படாமல் இருந்திருந்தால் அது எனக்கு திருப்தியை அளித்திருக்காது. சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு பட்டது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஏனென்றால் சஹாபாக்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாமல் இருந்தால் நமக்கு பல சலுகைகள் கிடைத்திருக்காது. மார்க்கத்துல ஒரு பிளெக்சிபிளா நிலை இருக்கிறது காரணம் பல கருத்துக்கள் இருப்பது. முடிவான முடிவுகள் இருந்தால் மனிதனுடைய சுபாவத்தோடு மார்க்கம் முட்டி மோதும், மனிதனுடைய தன்மையோடு மார்க்கம் முட்டி மோதும், இயல்போடு முட்டி மோதும். எனவேதான் ரப்புல் ஆலமீனான் அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன், அனைத்தையும் உருவாக்கியவன், அவன் மிகவும் நெகிழ்ந்து கொடுக்கக்கூடிய முறையில் இந்த மார்க்கத்தை வைத்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆரம்ப கால மனிதர்களை பற்றி யஹ்யா இப்னு சயீத் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். ஆரம்ப கால மனிதர்கள், ஆரம்ப கால அறிஞர்கள், அதாவது சஹாபாக்கள், தாபீன்கள், தபு தாபீன்கள் நிறைய ஃபத்வாக்களை கொடுப்பார்கள். ஆனால் ஒருவர் ஹலால் என்று சொல்வார், மற்றொருவர் ஹராம் என்று சொல்வார். ஆனால் லா யரல் முஹர்ரிமு அன்னல் முஹில்ல ஹலக பிதஹ்லீலிஹி வலா யரல் முஹில்லு அன்னல் முஹர்ரிம ஹலக பிதஹ்ரீமிஹி. ஹலால் என்று சொன்னவர் ஹராம் என்று சொன்னவர் ஹராம் என்று சொன்னதால் வழிகட்டு விட்டார், நாசமா போய்விட்டார் என்று கருத மாட்டார். மறுபக்கம் ஹராம் என்று சொன்னவர் ஹலால் என்று சொன்னவர் ஹலால் என்று சொன்ன காரணத்தினால் வழிகட்டு விட்டார், நாசமா போயிட்டார் நினைக்க மாட்டார். ரெண்டு பேரும் என்ன நினைப்பார்கள்? அது அவருடைய இஜ்திஹாத், அவருடைய ஆய்வு, அவருடைய முயற்சி, அவர் குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கு மேற்கொண்ட அவருடைய ஆய்வு முயற்சி, இது என்னுடைய ஆய்வு முயற்சி. இந்த பரந்த கண்ணோட்டம், இந்த மார்க்க கண்ணோட்டம் அவரிடம் இருந்தது. இன்று இதற்கு மாற்றமாக ரெண்டில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். நேர்வழி வழிகேடு, ஹக்கு பாத்தில், சரி பிழை, உண்மை பொய்.
இப்படி சொல்லுவோம், பலமானது பலம் குன்றியது. எமது ஆய்வுக்கு உட்பட்டவரை இதுவரைக்கும் இது சரியானது, இது பிழையாக இருக்கலாம். இந்த விஷயத்தில் அவருடைய கருத்து பொருத்தமானதாக இல்லை, அது சரியாக இருக்கலாம். அவருடைய ஆய்வு அவருக்கு, எனது ஆய்வு எனக்கு. ஆனால் எமது இந்த கருத்து வேறுபாடானது எமது உறவை, எமது ஈமானிய பந்தத்தை, எமது இஸ்லாமிய பந்தத்தை எந்த வகையிலும் பாதிக்க கூடாது. இதில் நாம் கண்டிப்பாக இருப்போம். அடிப்படைகளில் முரண்பாடுகள் வராத வரைக்கும், உசூல்களில் முரண்பாடுகள் வராத வரைக்கும் என்ற இந்த நிலைப்பாடுதான் சரியானது. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தொழுகை, நோன்பு, மார்க்கத்துடைய அடிப்படைகள் அனைத்தும் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகின்றனவோ அதே அளவு முக்கியத்துவத்தை சமுதாய ஒற்றுமை, முஸ்லிம் சமூகத்தின் ஒற்றுமை முக்கியத்துவம் பெறுகிறது. பிற சமூகங்களுடன் நல்லுறவு பாராட்டுவது முக்கியமானது, சுமூகமான உறவை வைத்துக் கொள்வது அவசியமானது. அது பற்றி மார்க்கம் நிறையவே பேசுகிறது. நான் அது பற்றி இங்கு இப்போது பேசவில்லை. அவை அனைத்துக்கும் மேலாக இந்த சமுதாயத்துடைய ஒற்றுமை மிக முக்கியமானது. இது மார்க்கம் வேண்டி நிற்கின்ற மிக முக்கியமான ஒரு கடமை. எனவே சமூக ஒற்றுமை என்பது, முரண்பாட்டில் உடன்பாடு காண்பது என்பது, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது என்பது, நாம் பல கருத்து போக்குகளை கொண்டவர்களாக இருந்தாலும் அல்லாஹ்வின் அடியார்கள் என்ற வகையில், ஒரே தீனை ஏற்று நம்புவர்கள் என்ற வகையில் நாம் ஓர் அணியில் நிற்பது என்பது காலத்தின் தேவை, சன்மார்க்க கடமை. இந்த பணியில் நாம் ஈடுபடாத போது, இந்த முஸ்லிம் சமூகத்தை ஒற்றுமைப்படுத்தும் பணியில் எமது பங்களிப்பை செய்யாத போது நிச்சயமாக மறுமையில் இதற்காக பதில் சொல்ல வேண்டி இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பார்த்து கிருபை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த நல்ல சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கூலி வழங்க வேண்டும், ரஹ்மத் செய்ய வேண்டும், பரக்கத் செய்ய வேண்டும். இந்த முஸ்லிம் உம்மத்தை அல்லாஹ் பலப்படுத்த வேண்டும், வலுப்படுத்த வேண்டும். இதன் ஒற்றுமையை, ஐக்கியத்தை அல்லாஹ் வளர்த்தெடுக்க வேண்டும். அதற்கு பங்களிப்பு செய்கின்ற மகத்தான வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்து அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.